ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னு பார்ப்போம் வாங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை புது வீட்டில் நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. நான் திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இருக்குது, அங்கெல்லாம் எடுத்து பேக் பண்ணி பாதி வச்சுட்டேன், பாதி அப்படியே இருக்குது. பையனுக்கு வந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சாரி, எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா காலையிலேயே செவ்வாய்க்கிழமை சாமி கும்பிட்டாச்சு. சூப்பராக காலையிலே சாமி கும்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறது இந்த வீடியோவில் சொல்லுங்கள். இனிமேல் தான் சமையல் பண்ணணும். காலையில் டிஃபன் எதுவுமே பண்ணலை. இனிமேல் தான் சமையல் பண்ணிவிட்டு அவங்க சாப்பாடு கொடுத்து மத்தியானம் அவங்களுக்கு மத்தியானம் தான் ஸ்கூல். ஏன்னா காலையிலேயே அவங்களுக்கு போர்டு எக்ஸாம் நடந்துக்கிட்டு இருக்குது அவங்க ஸ்கூலில். அதனால் அவங்களுக்கு ஆஃப் டே தான் ஸ்கூலு. அதனால் மத்தியானத்துக்கு மேலே தாங்கிறதுனால இனிமேல் தான் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.